Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே தொடர்ந்து நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னுடைய குருநாதர் இருக்கும் பொழுது அவரை சந்திக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்தார். அவர் அப்போ என்ன பிரச்சனைக்காக வந்தாருன்றது எனக்கு சரியாக நினைவு இல்லை. ஆனால் அவர் எனக்கு ரொம்ப நல்லாவே நினைவு இருந்தது. என்ன காரணம்னு கேட்டால், அவருடைய ஜாதகத்தை பார்த்துட்டு என்னுடைய குருநாதர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் மயிலாப்பூரில் இருக்க கேசவ பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுட்டு அவர் சொன்னார், சார் நாங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போகிறதில்ல சார், எங்களுக்கு அது ஒத்து வராது, நாங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷயத்த சொன்னார். என்னோடய குருநாதரும் கேட்டுட்டு, இல்லை அந்த கோயில் தான் காமிக்குது, நீங்கள் அந்த கோயில் போகிறதா இருந்தால் போங்க அப்படின்னார். ஆனால் அவர் விடாபடியாக வேறு ஏதாவது சொல்லுங்கள், வேறு ஏதாவது சொல்லுங்கள், சிவன் கோயிலில் இருக்க மாதிரி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னார். இது சிவன் கோயிலில் செய்கிறது இல்லை, நீங்கள் கேசவ பெருமாள் போகிறதா இருந்தால் போங்க, இல்லைன்னா விட்டுருங்கன்னார். அவர் ஆப்ஷன் என் குருநாதர் கொடுக்குறார். பக்கத்தில் தானே கபாலீஸ்வரர், அங்கே போனால் போருமான்னு கேட்குறார். இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டார். எங்களுக்கு சுற்றி இருந்தவங்க எங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், என்னடா இது, ஒரு கோயிலை சொல்கிறோம், அந்த கோயிலுக்கு இந்த காரியத்துக்காக பிரச்சனை நீங்கணும்னு போய் தான் ஆகணும்னா போக வேண்டியது தானே, அதையே அவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அவருடைய முகம் மட்டும் மறக்கலை. அவரை வந்து ஞாபகத்திலேயே இருக்கிறாரு. நாங்கள் அடிக்கடி பேசும்போது கூட அந்த கேசவ பெருமாள் கோவிலுக்கார் வந்தார் அப்படின்னு அவரை ஒரு அடமொழி வச்சு நாங்கள் பேசிக்கிட்டு இருப்போம். அது கொஞ்சம் சிரிச்சுக்குவோம், அதெல்லாம் நடந்தது. இது காலத்தின் ஓட்டத்தில் அங்கே தப்பி இங்கே தப்பி கடைசியாக இப்போ சமீபத்தில் ஒருத்தர் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி வந்தார். உள்ளே வரும்போது பார்த்தா அதே கேசவ பெருமாள் கோயில் அதே ஆள் தான். எனக்கு பார்த்தோன்னே அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேன், ஓ இவர் தானே அவருன்ட்டு. ஆனால் நான் கேட்கல, கேசவ பெருமாள் கோயில்னு கேட்கல. இப்போ அவர் வந்து என்கிட்ட ஒரு ஒரு பிரச்சனையை சொல்கிறார். என்னென்னா, அவர் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறார். அவர் பேரில் யாரோ மொட்டை பெட்டிஷன் எழுதி போட்டிருக்காங்க. மொட்டை பெட்டிஷன் போட்டதுனால அவருக்கு வந்து பெரிய சிக்கல் இருக்குது, நாளைக்கு ப்ரொமோஷனுக்கு அதுக்கெல்லாம் கூட பிரச்சனை வரும் போல் இருக்குது. யார் செய்கிறான்னு தெரியல, கூடயே தான் இருக்கிறான், எவனோ ஒருத்தன் அவன் தான் செய்கிறான், அவன் யாருன்ற பேரை மட்டும் உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார். எனக்கு மனசில் கேசவ பெருமாள் இருக்குது, இருந்தாலும் அந்த ஜாதகத்தை வாங்கி பார்க்குறேன். ஜாதகத்தில் இவர் சொன்ன பிரச்சனைக்கு தற்சமயம் அதே கேசவ பெருமாள் வந்தது தான் இதில் பெரிய விசேஷம். எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. இதை எப்படி இவர்கிட்ட சொல்கிறது கேசவ பெருமாளை? கேசவ பெருமாள் சொன்னால் இவர் போக மாட்டாருன்றது எனக்கே தெரியும். இப்போ கேசவ பெருமாள் தான் இப்போ காட்டுது இவர் ஜாதகத்தில். இப்போ நம்ம என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், சார் மயிலாப்பூர் பக்கத்தில் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் kesava perumal கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா இது யாருன்றது உங்கள் கண்ணுக்கு காமிச்சு கொடுத்துரும், உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு விடுவு கிடச்சிரும் அப்படின்னு. அவர் போன தடவை என் குருட்ட சொன்ன அந்த வார்த்தையை இப்போ சொல்லலை, ஏன்னா இப்போ கொஞ்சம் அடி வாங்கியிருக்கிறார்ல, அதனால் மெதுவாக இருந்துட்டு கேசவ பெருமாள் கோயில் போகணும் சார், அங்கே தான் இருக்குது, அது மயிலாப்பூரில் அது பக்கத்தில் உள்ளே போனோம்னா இருக்குது அப்படின்னு எனக்கு ரூட்லாம் சொன்னார். அங்கே தான் சார் இருக்குது சார், நாங்கள் பொதுவாக பெருமாள் கோயில் போகிறதில்ல, ஆனால் இதுக்காக நான் போகிறேன் சார் அப்படின்னாரு. அப்பாடா, நம்ம குருநாதர் விட்ட குறைய இப்போ நம்ம வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னு எனக்கு ஒரு திருப்தி. இப்போ அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவர்கிட்ட வர்றேன். பெருமாளின் பேர் கொண்ட ஒரு ஆள் தான் இவருக்கு எழுதி போடுறார் அப்படின்றத நான் சொல்கிறேன். இவர் ஆளை ஐடென்டிஃபை பண்ணிட்டார். ஏன்னா அவர்கிட்ட வேலை செய்கிற ஆட்கள் இவ்வளோ பேருன்றது என்னென்ன பேருன்றது அவருக்கு தெரியும் இல்லையா? அதை வச்சு அவர் வந்து ஓ அப்போ இவன் தான் அப்படின்ற தீர்மானம் பண்ணிக்கிட்டார். அப்போ நான் சொன்னேன், இதை நீங்கள் போய் இதை நான் ஜோசியம் பார்த்தேன், இதில் உன் பேர் சொன்னாங்கன்னு நீங்கள் போய் கேட்க முடியாது, நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, அவர்கிட்ட உஷாராக இருந்துக்கங்க, நீங்கள் இந்த கோயில் போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி இவருக்கு நான் சொல்லி அனுப்பிட்டேன். இவர் என்ன பண்ணாருன்னா அந்த கோயில் போக ஆரம்பிச்சிட்டார். சொன்னபடியே போக ஆரம்பிச்சிட்டதில் கொஞ்ச நாள் கழித்து அந்த லெட்டரை எழுதுனது அந்த பெருமாள் பெயர் கொண்ட அந்த நபர் தான் அப்படின்றத இவங்களுக்கு மேல் அதிகாரி கண்டுபிடிச்சிட்டாரு, அல்லது யாரோ அவர்கிட்ட சொல்லிட்டாங்க. அப்போ அவரை கூப்பிட்டு நேரடியாக கேட்டு, அப்பா இது மாதிரி பண்ணலாமா, கூட வேலை செய்கிறவங்களை பற்றி இது மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னோடனே, இல்லை சார், அவர் வந்து என்ன ஒரு நாள் இப்படி டீஸ் பண்ணி பேசினார், அதனால் எனக்கு வந்து அவர் மேலே ஒரு சங்கடம் அப்படின்னோடனே, அப்புறம் சம்மந்தப்பட்ட இவரையே கூப்பிட்டு அவங்க அதிகாரி இவங்க ரெண்டு பேரையும் பேச வச்சு பரஸ்பரம் சமாதானப்படுத்தி விட்டுட்டு அந்த லெட்டரை வந்து அதோட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இவருக்கு ரொம்ப ஆச்சரியம் தாங்கலை. என்கிட்ட வந்தார். வந்து என்கிட்ட சொன்னார், சார் இந்த மாதிரி பிரச்சனை இப்படி முடிவுக்கு வந்துருச்சு, இதை தீர்த்து வைக்கிறதுக்கு என்னுடைய அதிகாரியை எல்லா முயற்சியும் எடுத்து இதை முடிச்சு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போது நான் மெதுவாக அவர்கிட்ட கேட்டேன், இந்த கேசவ பெருமாள் கோயிலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி என் குருநாதர்கிட்ட நீங்கள் சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். சார் அது எப்படி சார் நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்க அப்படின்னாரு. நீங்கள் போன தடவை வந்தபோதே எனக்கு தெரியும், ஆனாலும் அந்த ஜாதகத்தில் அந்த கேசவ பெருமாள் தான் இருக்காருன்றதை தெரிஞ்சுக்கோங்க. கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும் அது கிரகங்கள் தொடர்புடையது. நவ கிரகங்களும் நம்ம வாழ்கிறதுக்கு தேவை, நம்ம சுவாசத்துக்கு கூட ஒரு கிரகம் தேவை. அப்போது ஒவ்வொரு விஷயமும் நான் இந்த கோயிலுக்கு போக மாட்டேன்னா நமக்கு சுவாசம் இல்லாமல் எப்படி நம்ம செயல்பட முடியும்? அந்த மாதிரி நம்ம எந்த கோயில்களும் நமக்கு அவசியம். போக வேண்டிய நேரத்தில் போக வேண்டிய கோயிலுக்கு போகாமல் இருக்கிறது தப்பு அப்படிங்கிறத அவருக்கு நான் புரிய வச்சேன். அவர் மகிழ்ச்சி, ஒரு மாதிரியான மகிழ்ச்சியில் இது கிளம்பி போனார். இந்த கேசவ பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா, இந்த கோயில் என்ன கிரகத்துக்கு அடிப்படையானது, யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா கேசவ பெருமாள் கோயில் வந்து சனியும் புதனும் தான் இதுக்குண்டான இறைவனாக வரார். இந்த சனி புதனும் யாருக்கெல்லாம் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த மொட்டை பெட்டிஷனும் இதுக்குள்ளே ஒன்று வருது. இருந்தாலும் இது இல்லாமல் படிப்பறிவு கம்மியாக இருக்குது, இப்போ என்னுடைய பிள்ளை ஒழுங்காக படிக்க மாட்டேங்குது, ரொம்ப குறைவுது, மார்க் ரொம்ப குறைஞ்சிட்டு வருது அப்படின்றவங்களும் இந்த கேசவ பெருமாள் கோயில் போகலாம். அறிவும் அறிவு சார்ந்த விஷயம் இந்த கோயில் போனால் ரொம்ப அற்புதமாக நடக்குது. இதில் ஒரு சின்ன ஒரு உதாரணம், இன்னொரு சம்பவத்தை சொன்னால் தான் உங்களுக்கு அது தெளிவாக புரியும். என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவருடைய மகனும் மருமகளும் வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களுடைய ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு ஒரு நாலஞ்சு வயசாகிடுச்சு. இது வரைக்கும் அம்மா அப்பான்ற வார்த்தையை தவிர வேறு எந்த வார்த்தையும் அந்த குழந்தை பேசுகிறதில்ல. இவங்க ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமாயிட்டாங்க. இவர் என் நண்பர் என்கிட்ட வந்து கேட்டார், இது போல் இன்னும் எதுவுமே பேச மாட்டேன் இந்த இந்த பேரப்புள்ள, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அந்த குழந்தையோட ஜாதகத்தை பார்த்தா இந்த ரெண்டு கிரகமும் அதில் ஒரு பாதிப்பில் இருந்தது. அப்போ எங்கள் கேசவ பெருமாள் கோயில் தான் அடுத்தாப்புல எப்போ உங்கள் பிள்ளை வருமோ அங்கே கேசவ பெருமாள் கோயில் கூப்பிட்டு போங்க, கூப்பிட்டு போய் அந்த பேர பிள்ளைய அங்கே கொஞ்ச நேரம் உட்கார வைங்க, புதன்கிழமையும் சனிக்கிழமையும் அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லி சொன்னேன். இதே தான் நடந்தது. அந்த பையன் வந்தான், வந்து கொண்டு போய் உட்கார வச்சாங்க. முதல் தடவை புதன் சனி உட்காந்துட்டு மறுவாரம் கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறதுக்குள்ளே அந்த பையன் சரளமாக பேச ஆரம்பிச்சிட்டான். எவ்வளோ நாள் நிறுத்தி வச்சதெல்லாம் அந்த கோயில் போன உடனே அது தீர்த்து வச்சது. அந்த இறைவன் தீர்த்தாரா அல்லது இந்த புதன் சனி அந்த பையனுக்கு தேவையான வலிமையை கொடுத்ததா அப்படின்றதெல்லாம் இது ரொம்ப ஒரு முக்கியமாக நம்ம எல்லாம் கருத்தில் எடுத்துக்கணும். எது கொடுத்தாலும் நமக்கு வந்து தேவையான விஷயங்கள் கிடைச்சிருச்சு. அது இறைவனாக இருக்கட்டும் அல்லது புதன் சனியாக இருக்கட்டும், தேவையான விஷயங்கள் அனைத்தும் கிடைச்சிருச்சு. இப்போது இவங்களுடைய அறிவு கூர்மையை அதிகப்படுத்துறதும் புத்தி கூர்மையை அதிகப்படுத்துறதும், இப்போது நிறைய குழந்தைகள் வந்து இந்த ஆட்டிசம் சார்ந்த குழந்தைகள் இருந்தால் கூட இந்த கோயிலுக்கு தொடர்ச்சியாக அழைச்சிட்டு போயிட்டு வரும்போது இதில் நல்ல விதமான பாசிட்டிவான வளர்ச்சி அந்த குழந்தைக்கு ஏற்படுது. இது போல் நிறைய சம்பவங்கள் உண்டு. இதே கோயில் பாசிட்டிவாக இருக்குது, சிலருக்கு நெகட்டிவாக இருக்கா அப்படின்னா அப்படிப்பட்ட சம்பவங்களும் உண்டு. இதே கோயிலுக்கு போனால் நெகட்டிவாக வேலை செஞ்ச ஆட்களும் உண்டு. அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பும் நம்ம கூட நிறைய ட்ராவல் ஆகிட்டு தான் இருக்குது. எந்த கோயிலுக்கு எப்போ போனால் அது பாசிட்டிவாக வேலை செய்யும், அதே கோயிலுக்கு நம்ம போகக்கூடாத நேரத்தில் போகும்போது அது நெகட்டிவாக வேலை செய்யும். அதை அவங்க அவங்க ஜாதகத்தை பொறுத்து தான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது போல் நிறைய அதிசயமான ஸ்தலங்கள், சின்ன சின்ன ஸ்தலமாக இருக்குது, பெரிய ஸ்தலமாக இருக்குது, நல்ல பாரம்பரியம் உள்ளதாக இருக்குது, புது கோயிலாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல இந்த கிரகங்கள் அந்த இறைவனாக இறங்கி வேலை செய்கிறாங்க. இது போல் நிறைய கோயில் இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.